பிரார்த்தனைகளும் தியானங்களும். ஜனவரி 4, 1914. உடல் வாழ்க்கை பற்றிய கவலைகளாம் பேரலைகள் நம்மை கவ்வி நாம் இதுவரை செய்த தவத்தால் கிட்டிய பலன்களை பாழ்படுத்த நாம் எப்போது அயர்ந்திருப்போம், எப்போது அஜாகிரதையாக இருப்போம், எப்போது கவனக்குறைவாக இருப்போம் என காத்திருக்கின்றன. இவற்றின் பீடிப்பால் நாம் மாந்தர்களாகி கேவலம் இவற்றின் அவசியம் அதிகரித்து நம் உணவு, உறக்கம், புத்தியும் இருண்டு மந்தமாய் விடுகிறது. இந்நிலையில் நாம் மிகுந்த கஷ்டத்தையும் சோர்வையுமே அனுபவிக்கிறோம். உடல் வாழ்க்கை பற்றிய கவலையைப் போல் வேறெதுவும் அவ்வளவு சோர்வை தருவதில்லை. சோர்வுற்ற நமது மனம் கூட்டில் அடைப்பட்ட பறவை தன் இறக்கைகளை விரித்து சுதந்திரமாக வெளியே பறந்து செல்ல முடியாது ஏங்குவது போல் அல்லலுறுகிறது. இந்நிலையால் யாது பிரயோஜனம்? அது எதுவாயினும் நான் போராடுவதை நிறுத்திவிட்டேன். தாயின் மடி மீதுள்ள குழந்தை போலும், குருவின் தாள்களே கதியென நம்பிய சீடன் போலும் நின் வெற்றியில் உறுதி கொண்டு நீயே தஞ்சமென்று கொண்டு விட்டேன்.